மொட்டை மாடி மேல் நின்றால் மனம் தரையில் தாவுது, தரையில் நான் நின்றால் மனம் மாடியை தேடுது. தாவுவதுதான் மனமே, இது குரங்கின் குணமே. மனம் செய்யும் சேட்டை இதோ மனச்சாட்சிதான் வேட்டை. மனம் செய்யும் சேட்டை இதோ மனச்சாட்சிதான் வேட்டை. துள்ளி குதிக்கும் மனமே தள்ளி போகுமா? தள்ளி போனால் தடுமாறுமா? இந்த இடம் மாறுமா? மனமே இடம் மாறுமா? ஆக்சிஜன் நிரப்பிய அழகிய பெட்டகமே, நீ உயரப் பறக்கும் பட்டமே. நீ சுழன்று அடிக்கும் சூறாவளி நீதான் உனக்கு பலி. நீ சுழன்று அடிக்கும் சூறாவளி நீயே உனக்கு பலி. மனமே உனக்கு நிறம் உண்டோ? அடங்கிய மனம் காவியம் படைக்கும், அடங்கிய மனம் காவியம் படைக்கும். அடங்காத மனமோ அலங்கோலத்தை அரங்கேற்றும். நன்றி, வணக்கம். மணிகண்டராசு.